சிலருக்கு ஓயாத பணப்பிரச்சனை, பொருளாதாரத்துல ஒரு படி கூட முன்னேற முடியல. 5 வருட வரவு செலவு கணக்கெல்லாம் போட்டு பார்த்தா கடைசியில ஒண்ணுமே மிஞ்சல. சிலருக்கு மைனஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. சிலர் சம்பாதிச்சது அப்படியே வட்டி கட்டுறாங்க. அது கடனுடைய அந்த முதல் வந்து அது அசல் தொகை கொஞ்சமும் குறையல. அப்போ சம்பாதிக்கிறது வீணா போகுது. ஏற்கனவே கடன் கடனா இருக்கு, அதுக்கு மேல சம்பாதிக்கிறத கொண்டு அப்படியே வட்டி கொடுக்கிறது, வட்டி கொடுக்கிறது. அடுத்தது வட்டியும் கட்ட முடியாம இருந்தா அந்த சொல்லுவாங்க வட்டி குட்டி போட்டு பெருகிடும், அது மாதிரி நிலைமை. ஐயோ, அப்போ ஒரு மனுஷன் கடன் பட்டுட்டான், அவன் இனி அவ்வளவுதான், அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஜப்தி நடவடிக்கைகள் சிலருக்கு எதிராக வருது. இப்படியெல்லாம் வரும் பொழுதும் நாம அந்த பொருளாதார விஷயத்தையே போட்டு கவனிச்சு கவனிச்சு அது ஏன் சரியாகல, இது ஏன் சரியாகல, அப்படி பார்க்கலாமா இப்படி பார்க்கலாமா, எத்தனையோ மாற்றங்களெல்லாம் செஞ்சு பார்த்தாச்சு. ஆனா திரும்பியும் பழைய நிலைமை தான். பெரிய எக்ஸ்பர்ட்ஸ்ட போய் ஆலோசனை கேட்டாச்சு, திரும்பவும் பழைய நிலைமை தான். அப்ப நீங்க கொஞ்சம் சிந்திக்கணும். உங்கள் பொருளாதார விஷயத்துக்காக நீங்கள் இயேசுவிடத்தில் வர வேண்டும். அல்லேலூயா. இயேசுவிடத்தில் வாருங்கள், அவருக்கு தெரியும், அவர் ஆலோசனை சொல்லுவார். அல்லேலூயா. சில வேளை ஒரு பாவம் அதுக்கு காரணமா இருந்துச்சுன்னா அதை சொல்லி தருவார். சில வேளை ஒரு சாபம் அதற்கு காரணமா இருந்ததென்றால் அதையும் வெளிப்படுத்தி தருவார். யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், யாருக்கு விரோதமா நம்ம பேசினதுனால, யாருக்கு விரோதமா செஞ்சதுனால அவங்க கண்ணீர், அவங்க பெருமூச்சு, அவங்களுடைய சாபம் உங்க வாழ்க்கைக்கு மேல வந்து இன்னைக்கு நீங்க எழுந்தேற முடியாம இருக்கிறீங்க. அதை சரிப்படுத்தாம இங்க எத்தனை சரிப்படுத்தினாலும் ஒன்னும் ஆகிறது இல்லை. வளர்ந்தது போல இருக்கு, போயிடுது. வரவு வந்தது போல இருக்கு, அடுத்த செலவு ஜாஸ்தி ஆயிடுது. ஒரு பிடியிலும் நிக்க மாட்டேங்கி. எத்தனை வருஷங்கள் இப்படியே போனால் எங்க போய் நிற்பது? ஆகையினால் இன்றைக்கு சகோதரா சகோதரி உணர்ந்து ஒரே வழி, ஒரே வழி, இயேசுவிடத்தில் வாருங்கள். அல்லேலூயா. நான் ஒவ்வொன்றுக்கு அங்க போய் இங்க போன்னு சொல்லல, ஒவ்வொன்றுக்கு அதை செய் இதை செய்யு இல்ல. இயேசு அண்டை வாருங்கள், அவர் சொல்லுவதை செய்யுங்கள். அல்லேலூயா. இதான் விஷயம். எல்லாருக்கும் பாவம் தான் பிரச்சனை நான் சொல்லல, இயேசுவும் அப்படி சொல்லல. ஆனா பல இடத்துல அப்படி இருக்கு. அல்லது நாம செய்கிற விஷயங்கள்ல நமக்கு தெரியாம இருக்கலாம், அதை சொல்லி தருவார். வலதுபுறமாய் வலையை போடுங்கள் சொன்னாரா? ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலையை போடுங்கள் சொன்னாரா? அப்பெல்லாம் அவங்க பிசினஸ்ல என்ன பெரிய ஆசீர்வாதம் டக்கென்று வந்தது. இதான் சிலருக்கு பாவமா இருக்காது, ஆனா சில இடத்துல செய்ய வேண்டியது செய்ய நம்மால தெரியல. யாக்கோபு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். அவருக்கும் சொப்பனத்துல தூதர்களை அனுப்பி சில காரியங்களை ஆண்டவர் சொல்லி கொடுத்தார். அதன்படி செய்த உடனே அவருக்கு சம்பளமாய் நியமிக்கப்பட்ட அந்த கலர் உள்ள ஆட்டுக்குட்டிகள் அதிகமா பெருகி வந்தது. அல்லேலூயா. மேய்ச்சல்லை ஆனாலும் மீன் பிடிக்கிற தொழிலானாலும் இன்னைக்கு நீங்க செய்கிற எந்த எந்த தொழிலானாலும் பெரிய மல்டி நேஷனல் கம்பெனி ஆனாலும் எல்லாவற்றுக்கும் ஆலோசனை தர இயேசு சர்வ ஞானியாக இருக்கின்றார். அல்லேலூயா. இயேசு அண்டை வாருங்கள், உங்க பிரச்சனைகள் தீரும். ஒருவேளை நம்மகிட்ட தவறு இருந்துச்சுன்னா அதை சுட்டி காட்டுவார். அதுக்கு வசனத்திலிருந்து நமக்கு கற்றுத் தருவார் என்ன செய்யணும். அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறது, ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சில மனுஷங்கள்ட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியிருந்தா அதையும் தயங்காம கேட்கணும். சில காரியங்கள் நம்ம திருந்த வேண்டியிருந்தா திருந்தணும். எது செய்யணுமோ அதை செய்யணும். அப்ப பாருங்க, இந்த கட்டுகள் தடைகள் அப்படியே மாறும், பெரிய விடுதலை வரும். ஆமென், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எந்த விஷயத்தும் அப்படிதான். சில பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க, ஆனா கடைசியில பார்த்தா ரொம்ப மார்க்கெல்லாம் ரொம்ப குறவு, அழுவார்கள் உட்கார்ந்து. இவ்வளவு இரவும் பகலும் படிச்சனே, முட்டி முட்டி படிச்சனே, ஏன் எனக்கு இப்படி ஆச்சு? உனக்கு படிப்பின் முயற்சி மட்டும் உனக்கு வெற்றியை தராது, ஜெயமோ கர்த்தரால் வரும். அல்லேலூயா. ஜெயம் என்பது கர்த்தருக்குரியது, அவர் தந்தா தான் நம்ம கையில வரும். மற்றபடி நம்முடைய பிரயாசத்தினால ஜெயம் வந்துடாது. அதை புரிந்து கொள்ளுங்க. நீங்க நல்லா படிக்கணும், நீங்க நல்லா உங்க காரியங்கள் வேலைகள்ல பிரயாசப்படணும். ஆனா அதுக்கெல்லாம் மேல இயேசுவை தேட வேண்டும், இயேசுவண்டை வர வேண்டும். உங்கள் கல்வி உங்கள் சகல காரியத்தை இயேசு பாதத்துல வைக்கணும். வச்சு கேட்கணும், அப்பா சொல்லுங்க என்ன செய்யணும் சொல்லுங்க, எப்படி செய்யணும் சொல்லுங்க. இதை மாத்திரம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. அதிகாலையில் எழும்பி கொஞ்ச நேரம் இயேசு பாதத்துல உட்காருங்க, கொஞ்ச நேரம் இயேசுவை நோக்கி பாருங்க. காலையில் எழும்பினோடனே உடனே பட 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 உங்க வேலைகளுக்குள்ள போகாதீங்க. காலை நேரம் எழும்பின உடனே கொஞ்ச நேரம் கர்த்தர் பாதத்தில் உட்காருங்க. அவரிடத்துல பேச வேண்டியதெல்லாம் பேசுங்க, அவர் சொல்லுவதை கேளுங்க. இந்த பைபிள் எடுத்து வாசிங்க. இந்த பைபிள் வாசிக்கும் பொழுது வசனத்தின் மூலம் அவர் உங்களோடு பேசுவார். நீங்க ஜெபத்தின் மூலம் நீங்க அவரோடு பேசலாம். இப்படி அதிகாலையிலே ஒரு ஜெப வாழ்க்கை, ஒரு அமைதி நேரம், கர்த்தருக்கு காத்திருக்கும் நேரம், கர்த்தருடைய பாதத்தில் உட்காரும் நேரம், அதுதான் இயேசுவை தேடுகிற உள்ளத்தின் காரியம். அல்லேலூயா. இதை செஞ்சீங்கன்னா உங்களோடு இயேசு பேசுவார். பைபிள் வசனத்திலிருந்தே உங்களுக்கு காட்டி தருவார், உங்களை நடத்துவார். உங்க வாழ்க்கை எந்த சிக்கல்ல கிடந்தாலும் அங்கிருந்து வெற்றிக்கு நேரா எழும்பி வரும். ஹல்லேலூயா. இன்று அந்த திருப்புமுனை உங்களுக்கு உண்டாகட்டும். இன்றைக்கே தீர்மானியுங்கள், நான் இனி டெய்லி காலையில இயேசுவின் பாதத்தில் உட்கார்ந்திருப்பேன். எத்தனை பேர் ஆம் என்று சொல்ல முடியும்? இதை செய்யுங்க. இது ஒன்றும் பெரிய கஷ்டம் அல்ல. இதை மட்டும் செய்தாலே அவர் பார்ப்பார், என் மகன் என் மகா என்ன தேடி காலையிலேயே உட்கார்ந்துருக்கா, இவன் ஆசீர்வதிக்கணும், இவளை ஆசீர்வதிக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், நல்லா சம்பாதிக்க வைக்கணும், நல்ல சாட்சியா வாழ வைக்கணும், வாழ்க்கையில சந்தோஷம் கொடுக்கணும், சமாதானம் கொடுக்கணும், வெற்றி மேல வெற்றி கொடுக்கணும்னு அவர் உள்ளம் உனக்காக உருகும். அல்லேலூயா. அந்த இயேசுவின் அன்பை, அந்த இயேசுவின் இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு காலையிலே அவர் பாதத்தில் உட்கார தீர்மானியுங்கள். ஆமென், ஆமென், ஆமென் சொன்னா அல்லேலூயா சொல்றீங்க. ஆமென் என்றால் ஆம் என்று அர்த்தம். ஆமென். ஆமா, கண்டிப்பாக எல்லாரும் அப்படி தீர்மானம் எடுத்து அவ்விதமாய் செயல்படுவீர்களாக. அதனால காலையில மட்டும்தான் ஜெபம் பண்ணணும்னு கிடையாது. எப்ப வேணாலும் ஜெபம் பண்ணலாம். இரவு நேரம் தூங்க போக முன்னாடியும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரோடு நீங்க நெருங்கி வர வர, அவரோடு தொடர்பு கொள்ள கொள்ள நிச்சயமாய் கரம் பிடித்து உன்னை தூக்குவார். நீ பெரிய ஜல பிரவாகத்தில் சிக்கி கிடந்தாலும் அங்கே இருந்து அவர் கரம் நீட்டி உன்னை தூக்கி காப்பாற்றுவார். அல்லேலூயா. நீ பல சிக்கல் நடுவில் இருந்தாலும் உன்னை கரம் பிடித்து நடத்துவார். அக்கினி சூளை போன்ற உபத்திரவங்களுக்குள் நீ கடந்து போயிருந்தாலும் உன்னோடு கூட வந்து அந்த அக்கினி சூளை போன்ற உபத்திரவங்களில் உன்னோடு கூட இருந்து அந்த அக்கினி உன்மேல் பற்றாதபடி உன்னை காப்பார். அல்லேலூயா. சிங்கங்களின் குகையிலே நீ போடப்பட்டாலும் அந்த துன்மார்க்கர்கள், பொல்லாதவர்கள், பிசாசின் ஆவிகள் என்கிற சகல சிங்கங்களின் வாய்களை அவர் அடைத்து உன்னை காப்பாற்றுவார். அல்லேலூயா. இந்த இயேசுவால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு சகோதரா சகோதரி, ஒரே வார்த்தை, இயேசுவண்டை வா, புது வாழ்வு பெறுவாய். இயேசுவண்டை வா, புது வாழ்வு பெறுவாய். அவரை மாதிரி உன்னுடைய அந்த ரைட் பிளேஸ்ல டீல் பண்றவர் வேற யாருமே கிடையாது. உடைய பிரச்சனையுடைய வேர்ல கை வைப்பார் ஐயா. அந்த வேரை பிடுங்கி தூர போடுவார். உனக்கு அந்த பிரச்சனையும் பிரச்சனையினால் உண்டான கஷ்டங்களும் முழுமையும் மாறி போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. மற்றபடி உள்ள பரிகாரங்கள் எல்லாம் இந்த மரத்துக்கு குப்பை வெட்டுற மாதிரி குப்பை வெட்டிக்கிட்டே இருப்பாங்க, அடுத்தடுத்து முளைச்சு வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா இயேசு எந்த ரூட்ல கை வைக்கணுமோ அந்த ரூட்ல கை வச்சு அதை புடுங்கி வெளியே தள்ளி விடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை செய்கிறவர் இயேசு ஒருவரே. அவர்தான் கரெக்டா டயக்னோஸ் பண்ணுவார், அவர்தான் சரியா ட்ரீட்மெண்ட் கொடுப்பார், அவர் ஹீல் பண்ணுவார். அல்லேலூயா. அல்ல சந்தேகமே இல்லை. ஆகவே இன்றைக்கு எந்த ஒரு குறைபாட்டினாலே சிலருக்கு பிறரை மதிக்க மாட்டாங்க, பிறரை மதிக்க மாட்டாங்க. அவன் என்ன, இவன் என்ன. பிறகு பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு ஏன் அந்த ஆளை மதிக்கலையோ அதே காரியம் இவருக்கு வரும், இவருக்கு வரும். அடுத்தவனை எந்த காரியத்தில் நீ மதிக்காம இவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல அப்படி சொன்னா கடைசியில் அதே கஷ்டம் உனக்கு வரும். இப்படி பிறர் மேல் பிறரை மதிக்காம, பிறரை குற்றம் சொல்லி, பிறரை ஒரு மாதிரி பரிகாசம் பண்ணி, இந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த கட்டுகள் இருக்கு. எனக்கு திரும்ப திரும்ப இன்னைக்கு அந்த வார்த்தை வந்துகிட்டு இருக்கு. அன்பர்களே, நீங்க அதை ஒரு குற்றம்னு நீங்களே புரிந்து கொள்ளல, அது சும்மா விளையாட்டு மாதிரி ஒரு பழக்கம் சிலருக்கு. இப்ப 4 பேர் கூடுனாலே இப்படி பேசி பேசி பழகியாச்சு. அந்த கூட்டம் கூடுனாலே உடனே அந்த பேச்சு தான் வருது. இது ஒரு கெட்ட பழக்கம், இது ஒரு தப்பு, இது உங்க வாழ்க்கையை கட்டுகிறது. இன்றைக்கு கர்த்தர் உணர்த்துனா நீங்க இன்றைக்கே அதை சரிப்படுத்தணும். அந்த கூட்டுக்கட்டு சரியில்லை, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை, அதை விட்டுருங்க. விட்டுட்டு நீங்க கர்த்தரை தேடுங்க, கொஞ்ச நேரம் பைபிள் எடுத்து வாசிங்க, சர்ச்சுக்கு வாங்க, கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணுங்க, கூட்டங்கள்ல பங்கு பெறுங்க, இயேசுவை தேடுங்கள். இயேசுவை தேட ஆரம்பிச்சாச்சுன்னா நீங்க பாருங்க, சில நாட்களுக்குள் மாற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. பல வருடம் இல்லாத விடுதலை உங்களுக்கு துரிதமாக வரும். ஆமென்.